ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க ஆசைப்பட்ட உறவு நீங்க தேடி போகாம அவங்களே உங்களை தேடி வந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கும்? கண்டிப்பா. இப்படி நீங்க உங்க வாழ்க்கையில ஆசைப்பட்ட உறவு நீங்க தேடி போகாம அவங்க உங்களை தேடி வரணும்னா சில எண்ணங்களை வச்சு ஒரு சின்ன டெக்னிக் பண்ணாலே போதுங்க. கண்டிப்பா அந்த உறவுகள், நீங்க ஆசைப்பட்ட உறவு ஒருவேளை மேபி முந்தி நல்லா பேசிட்டு இப்ப வெறுத்துட்டு இருக்கிற உறவுகளா இருக்கலாம். இல்லைன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு போய் கூட இருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு தொழில் தொடங்கி நஷ்டத்துல இருக்கலாம். இந்த டெக்னிக்கை நீங்க எதுக்கு யூஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பான நல்ல பயனை உங்களுக்கு தரும். கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட உறவுகள் உங்களை தேடி வர்றதுக்கு நீங்க தேடி போகாமையே இந்த பவர்ஃபுல்லான எண்ணங்களை வச்சு அவங்கள தேடி வர வைக்கலாம். உங்க எண்ணத்துக்கு மேல சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா மனிதனுடைய எண்ணங்களுக்கும் சக்தி உண்டு. இப்படி அந்த எண்ணங்களை வச்சு நம்ம ஆசைப்பட்ட உறவுகள் நம்மளை தேடி வர்றதுக்கும், வருஷ கணக்கா பேசாம இருக்கிற அந்த உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுறதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? மனிதனுடைய எண்ணங்களுக்கு வந்து சக்தி உண்டு. அந்த எண்ணங்கள் பாசிட்டிவா இருக்கணுமா நெகட்டிவா இருக்கணுமா? பாசிட்டிவா இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு உறவுகள்கிட்ட, அதாவது நீங்க நேசிச்ச விரும்பின நபர் உங்களை தேடி வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? அப்படி ஆசைப்பட்டா முதல்ல அவங்க உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணங்களை ஸ்ட்ராங்கா நம்பணும். நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க. அந்த ஹோட்டல்ல போய் வெரைட்டி வெரைட்டியா நிறைய மெனு பார்த்து அதுல உங்களுக்கு பிடிச்சது மாதிரி உள்ள அந்த ஃபுட் ஐட்டத்தை செலக்ட் பண்றீங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த ஃபுட் ஐட்டம் வர்றதுக்கு முன்னாடியே எழும்பி இன்னொரு ஹோட்டலுக்கு போறீங்க. அப்படின்னா நீங்க விரும்பின அந்த ஃபுட் உங்களை வந்து தேடி வந்து சேருமா? இல்ல இல்ல. அதே மாதிரி தான் ஒரு எண்ணம், நீங்க நேசிச்ச உறவு, ஆசைப்பட்ட உறவு நம்மளை தேடி வரணும், அந்த எண்ணம் ஒரே மாதிரி வலுவானதா ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா யோசிக்கணும், சந்தேகப்படக்கூடாது. நிறைய பேர் பண்ற வேலை என்ன தெரியுமா? நம்ம பாசிட்டிவா யோசிச்சுட்டு அறியாம ஒருவேளை அவங்க வராம இருந்துட்டா என்ன பண்ண, வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு எண்ணங்கள் வந்துடுச்சுன்னா, நெகட்டிவா லைட்டா நீங்க யோசித்தாலே அவங்க வரமாட்டாங்க. கண்டிப்பா அவங்க நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களை கண்டிப்பா தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாசிட்டிவா யோசித்து அதுல நீங்க நம்பிக்கையா இருக்கணும். நெகட்டிவான எண்ணங்களை விட்டுறணும். இப்போ உங்க எண்ணம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஆனா நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா அவங்க வர்றது மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க யோசிக்கிறீங்களா? இப்படி யோசித்தாலே அவங்க வர மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க என்னை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா யோசித்து பார்க்கணும், பாசிட்டிவா யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது கண்டிப்பா அவங்க நம்மளை தேடி வருவாங்க. அதுக்காக இது ஒண்ணு. இன்னொன்னு, பாசிட்டிவா யோசிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கடமையில எந்த ஒரு கவனத்தையும் செலுத்தாம எப்ப பார்த்தாலும் அதையே சிந்தனையா நீங்க எண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் வரமாட்டாங்க. அப்ப நீங்க இப்பதானே சொன்னீங்க பாசிட்டிவா யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸா இருக்கா? எஸ், நீங்க குழம்புறது எனக்கு தெரியுது. என்னன்னா, நீங்க இப்ப பாசிட்டிவா நீங்க யோசிச்சிட்டீங்க, அவங்க என்னை தேடி கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்கள் உங்ககிட்ட இருக்கு. அப்படின்னாலும் அதே ஃபுல்லா ஒரு வேலையும் செய்யாம உங்களுக்குள்ள ஒர்க்ல எந்த ஒரு கான்சென்ட்ரேஷனும் பண்ணாம எனி டைம் அதை வந்து ப்ரெஸ் பண்ணி அமுக்கி, அதாவது ஃபுல்லா அதே நினைச்சிட்டு இருந்தாலும் அது கிடைக்காம போக சான்ஸ் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு குழந்தை ஒரு தாய் தகப்பன்ட்ட போய் எனக்கு பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லி அழுதுன்னு வைங்களேன். ஒருக்கா அழுது, ரெண்டு நேரம் அழுது, சரி பாவம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தயவு பார்த்து பாவம் பார்த்து அந்த பொம்மைய பேரண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா எனி டைம் எனக்கு பொம்மை வேணும் பொம்மை வேணும் பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே அழுதுட்டு இருந்தா பாக்குற தாய் தகப்பன் என்ன யோசிப்பாங்க? என்னடா இவங்களுக்கு இதுக்கு இதேதான் பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு தராம கூட போகலாம். அதே போதுதான் மாதிரி தான் இந்த காலம். நீங்க ஒருக்கா கேஷுவலா ஆசையா நீங்க கேட்கும் போது கொடுக்கும். அதே இது எனி டைம் ஃபுல்லா அதே யோசித்து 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 எந்த ஒர்க்கும் செய்யாம முழுவதும் அதுல நீங்க இருந்தீங்கன்னா ஒருவேளை கிடைக்காம வர போகலாம். நீங்க கேஷுவலா எனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தணும். சிலவங்க ஒரு தொழில்னாலும் சரி, இல்லைன்னா நேசிச்ச நபர்னாலும் சரி, இல்லைன்னா நீண்ட நாள் பேசாம இருந்த சொந்தங்கள்னாலும் சரி, பேசணும், நான் விரும்புறது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நடக்கலன்னு உடனே நான் நிறைய நேரம் ப்ரேயர் பண்ணணுமோ, இல்லைன்னா நிறைய ஏதாவது பண்ணணுமோ, பரிகாரம் பண்ணணுமோ, அப்படின்னா தான் அது நடக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்போம். அப்படிதானே? அப்படி இல்லாம உங்க எண்ணங்கள்ல கண்டிப்பா எனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நல்லா என்ன செய்யணும்னா நம்பிக்கையோட இருக்கணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணி பூதாவும் அந்த இயற்கை கிட்ட போய் எனக்கு நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ப்ரெஸ் பண்ணாம கண்டிப்பா இது எனக்கு இயற்கை நடத்தி தரும், கண்டிப்பா இந்த காலம் என்ன வாழ்க்கையில என் கூட இவங்களை சேர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும், நம்பணும். இன்னொன்னு, அவங்க மீதி இப்போ ஒருத்தங்க உங்கள்ட்ட இருந்து விலகி போயிருக்காங்க அப்படின்னா, பேசாம இருக்கிறாங்க, இல்லைன்னா நீங்க விரும்பின நபர்கள் உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னா, மிந்தி அதாவது முதல்ல அவங்க ஏற்கனவே பேசிட்டு இருந்தவங்க பிரிஞ்சு போயிட்டு திருப்பி வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி விரும்புறீங்கன்னா, சிலவங்க பண்ற வேலை என்ன அப்படின்னா, அவங்க பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கும், அத மனசுக்குள்ள ஒரு காயம் மாதிரியே வச்சிருப்பாங்க. அப்படி அவங்கள பற்றின அந்த நெகட்டிவான எண்ணங்கள் எண்ணும் போது, நெகட்டிவா அவங்கள யோசிக்கும் போதும் அவங்க வராம போகலாம். அவங்க எவ்வளவுதான் காயமான இதை தந்தாலும் அதை நீங்க மறந்துடணும். மறந்துட்டு அவங்க கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறது மாதிரி அந்த எண்ணங்கள் இருக்கணும். அவங்க மீது அளவு கடந்த ஆசையில இருக்கிறது மாதிரி அந்த எண்ணங்கள் இருந்து கண்டிப்பா அவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணங்களும் இருந்தால், அதே போல உங்க இதுல உங்க கடமையில நீங்க கண்ணும் கருத்துமா இருந்து உங்க வாழ்க்கை முன்னேற்றத்திலையும் நீங்க வாழ்வில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி உங்க வாழ்க்கையிலும் கவனத்தை செலுத்தி நீங்க மேலும் மேலும் உங்க திறமையை வளர்த்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில முழு போக்கஸும் பண்ணி இவங்களை இது கண்டிப்பா இவங்க வந்து சேருவாங்க, தேடி வருவாங்க. நம்ம தேடி போகலைன்னாலும் நம்ம அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்கோம், அதை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி உங்க எண்ணங்கள்ல நீங்க உண்மையாவே அவங்க மீது ரொம்ப அன்பு வச்சு நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த எண்ணங்களுக்கும் அந்த இயற்கைக்கும் சக்தி இருக்கு. கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட உறவு, நீங்க நேசிச்ச உறவு, நீங்க விரும்பின உறவு, நீங்க தேடி போகாமையே இந்த பாசிட்டிவான எண்ணங்களோட அவங்க மீது உண்மையா அன்பு வைத்த அந்த எண்ணங்களோட நீங்க யோசிச்சு இருக்கும் இருந்து உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தும் போது அந்த நீங்க உண்மையா அன்பு வச்ச உறவு உங்களை தேடி கண்டிப்பா வரும். நம்ம எண்ணங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. பாசிட்டிவாவே யோசிங்க, வாழ்க்கையில நல்லதே நடக்கும். கண்டிப்பா உங்களுக்கு என்ன நடந்தா நன்மையா இருக்குமோ அதுபடி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். அதனால நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒருத்தங்க விட்டுட்டு போனவுடன் அழுதுட்டு மட்டும் இருக்காதீங்க. அது ஒரு நெகட்டிவான எண்ணம், அதுவே உங்களை பிரிச்சுட்டு போகும். எல்லாம் டேக் it ஈஸியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்திட்டு பாசிட்டிவா யோசிங்க, நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.